தமிழும் சுதந்திரமும் எனது பிறப்புரிமை. தமிழ் பேசும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்த்தி வணக்கங்கள். ஒளிரும் ஒலி ஒளி என்ற தலைப்பில் இது எனது பதிமூன்றாவது காணொலி. ம. பொ. சிவஞானம். சிலம்புச் செல்வர், இயற்றமிழ் செல்வர், பேரவை செல்வர், புத்தக பித்தர், சிறந்த பேச்சாளர், சுதந்திர போராட்ட வீரர், எல்லை போராட்ட வீரர், பத்திரிகை ஆசிரியர், நூல் ஆசிரியர், சிவஞானி ஆகிய இப்பெயர்களை தாங்கியுள்ளவர்தான் ம. பொ. சிவஞானம். சென்னை ஆயிரம் விளக்கு பகுதிக்கு அருகில் சால்வன் குப்பத்தில் பொன்னுசாமி சிவகாமி தம்பதியினருக்கு இருபத்தி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் தேதியன்று பிறந்தார். பெற்றோர்கள் இவருக்கு இட்ட பெயர் சிவபிரகாசம் என்பதாகும். குடும்ப வறுமையின் காரணமாக பள்ளிக்கூடம் செல்ல முடியாத ம.பொ.சி அவர்கள் அல்லி அரசாணை மாலை, பவளக்கொடி மாலை ஆகிய இவ் இரு நூல்களையும் இவரது தாய் சிவகாமியிடம் பயின்றார். மயிலை பொன்னுசாமி சிவஞானம் என்பதன் சுருக்கமே ம.பொ.சி என்பதாகும். குழந்தை தொழிலாளியாக நெசவுத் தொழிலில் ஈடுபட்டு வந்த ம.பொ.சி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அச்சுக்கோப்பு பணியில் சேர்ந்தார். அச்சுக்கோப்பிற்கு வரும் கட்டுரைகளையும் சுதந்திர போராட்ட உரைகளையும் கண்ட ம.பொ.சி அவர்களின் மனதில் விடுதலை வேட்கையும் சுதந்திர தாகமும் தனது எண்ணத்தில் ஒளிரத் துவங்கியது. வ உ சியும் ம.பொ.சியும் வீரபாண்டிய கட்டபொம்மனும் எழுத்து சமூகம் மூலமாகவே இவ்வுலகுக்கு அறிமுகமானவர்கள். சரபையர் என்ற முதியவர் ம.பொ.சியை சிவஞானி என முதல் முதலில் அழைத்தார். திருப்பாதிரி புலியூர் ஞானியாரடிகள் என்பவர் ம.பொ.சிக்கு கேள்வி ஞானத்தை கற்றுத்தந்தார். சிலப்பதிகாரத்தை உலகறியச் செய்ய வேண்டும் என்பதற்காக பல மாநாடுகளை நடத்தினார் ம.பொ.சி. நாகர்கோயிலில் நடைபெற்ற மாநாட்டின் போது சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை என்பவர் சிலம்பு செல்வர் என்ற பட்டத்தை வழங்கி ம.பொ.சியை கௌரவப்படுத்தினார். சிலப்பதிகாரத்தின் மீது தீராத காதல் கொண்டிருந்தார் ம.பொ.சி. இது மட்டுமல்ல, இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் மிக சிறந்த தமிழ் அறிஞருமாவார். தமிழா துள்ளி எழு என்ற தலைப்பில் துண்டறிக்கையை முப்பது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் தேதி வெளியிட்டார். இதற்காக இவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் துணிக்கடை மறியல், தீண்டாமை ஒழிப்பு, கதர் விற்பனை போராட்டங்களிலும் கலந்து கொண்டார் ம.பொ.சி.
எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் தேதியன்று வெள்ளையனே வெளியேறு இயக்க தீர்மானம் பம்பாயில் காங்கிரஸ் கட்சியால் நிறைவேற்றப்பட்டது. இப்போராட்டத்தில் கலந்து கொண்டு பதிமூன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் தேதியன்று வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். மபொசிக்கு சிறையில் வழங்கப்பட்ட உணவு சி வகுப்பு உணவாகும். இவரை அடைத்து வைக்கப்பட்டிருந்த அறையின் மேற்கூரை துத்தநாகத் தகட்டினால் வேயப்பட்டிருந்தது. அந்த சிறையில் பெருந்தலைவர் காமராசர், பிரகாசம், தீரர் ஆகியோரை சந்தித்தார். பாண்டியன் ஆண்ட பெருமையை கூறி, சோழனாண்ட சிறப்பை கூறி, சேரனாண்ட மாண்பினை கூறி, தமிழ்நாடு ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டு கிடப்பதை நினைவூட்டி தமிழர்களை நாட்டின் விடுதலைக்காக அறைகூவலின் மூலமாக அழைத்தார் மபொசி. காங்கிரஸ் இயக்கத்தில் சேர்ந்து சிறந்த சொற்பொழிவாளராகவும் திகழ்ந்தார். ஒருவன் அறிவு விளக்கம் பெற இரு வழிகள் உள்ளன. ஒன்று கல்வி, இன்னொன்று கேள்வி ஞானம் என்பதை உணர்ந்திருந்தார். பல விடுதலை போராட்டங்களில் கலந்து கொண்ட மபொசி நீண்ட நாட்களை சிறையில் கழித்தவர். அவர் தன் சிறைவாசத்தின் போது திறம்பட சிலப்பதிகாரத்தை படித்து கற்றுக்கொண்டு அதை உலகிற்கு ஒளிர்ந்திட எண்ணினார். தமிழ் இலக்கியங்களையும் விடுதலை போராட்டக்காரர்களின் எழுச்சிமிகு பாடல்களையும் உரைகளையும் நன்கு கற்றுத் தேர்ந்தார். மபொசி அவர்கள் தன் வாழ்நாட்களில் எழுநூறு நாட்களுக்கு மேல் சிறையில் கழித்துள்ளார். ஆறு முறை சிறைக்குச் சென்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழரசு என்ற மாத இதழை துவக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்றில் தமிழக கழகம் என்ற பெயரில் ஒரு கழகத்தையும் உருவாக்கினார். அன்றைய காலகட்டத்தில் தெலுங்கு பேசும் மக்களுக்கென தனி மாநிலம் வேண்டுமென கேட்டு ஐம்பது நாட்களுக்கும் மேலாக உண்ணாவிரதம் இருந்து உயிரை மாய்த்து கொண்டவர் புட்டி ஸ்ரீராமுலு என்பவராவார். பின்புதான் காங்கிரஸ் அரசு தெலுங்கு பேசும் மக்களுக்காக ஐதராபாத்தை தலைநகராக அமைத்து ஆந்திர மாநிலத்தை உருவாக்கி தந்தது. சென்னை மாகாணத்திலிருந்து ஆந்திராவை தனியாக பிரிக்க அமைக்கப்பட்டிருந்த ஆணையத்தின் பெயர் வாஞ்சு ஆணையம் என்பதாகும். ஆந்திரா என்ற ஒரு தனி மாநிலம் அமைக்கப்பட்ட போதும் ஆந்திரக்காரர்களின் பேராசை சென்னையை அபகரிப்பதில் இருந்தது. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என வீர முழக்கமிட்டார் மபொசி. சென்னையை யாருக்கும் தாரை வார்த்து தர முடியாது, துண்டாடவும் விடமாட்டோம் என போராடி ஜெயித்தார். தலைநகரை காக்க எனது முதலமைச்சர் பதவியையும் துறப்பேன் என சீறி எழுந்தார் மூதறிஞர் ராஜாஜி.
செங்கல்வராயன் என்பவர் தலைமையில் சென்னை பற்றிய தீர்மானம் முன்மொழியப்பட்டது. தமிழகத்தின் தலைநகராக சென்னை இதுநாள் வரையிலும் நிலைத்திருப்பதற்கு காரணமான முதல் நபர் ம பொ சியே ஆவார். தமிழ் பேசும் மக்கள் நிரம்பியுள்ள மெட்ராஸ் ஸ்டேட்டினை தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என கோரி சங்கரலிங்கனார் என்பவர் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு உயிரை மாய்த்து கொண்டார். இது நாம் அறிந்த ஒரு செய்தி. சிலப்பதிகாரத்தின் மீது பற்று கொண்டிருந்த ம பொ சி அவர்கள் சிலப்பதிகாரத்தை உலகறிய செய்ய வேண்டும் என எண்ணினார். தமிழ்நாடு முழுவதும் சிலப்பதிகார மாநாடுகளை நடத்தினார். மக்கள் அனைவரிடத்திலும் சிலப்பதிகாரத்தை சேர்ப்பதில் தனது குறிக்கோளாகவும் கருதினார் ம பொ சி. சென்னையிலும் திருத்தணியிலும் பலமுறை சிலப்பதிகார மாநாடுகளை நடத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள காங்கிரஸ் திடலில் ம.பொ.சியின் முயற்சியால் தமிழ் வரலாற்றில் முதல் முதலாக சிலப்பதிகார மாநாடு நடைபெற்றது. சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை தொடங்கி வைத்தார். டாக்டர் மு வரதராசனார் தலைமை வகித்தார். பெருந்தலைவர் காமராசர் உட்பட அனைத்து கட்சி தமிழ் அறிஞர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். ம பொ சி எதிர்பார்த்ததைப் போலவே சிலப்பதிகார விழா மாபெரும் சர்வ கட்சி தமிழ் கலாச்சார விழாவாக மாறியது. இதற்கு அடுத்த ஆண்டு முதல் ம பொ சி தன் தமிழரசு கழகம் மூலம் சிலப்பதிகார விழாக்களை ஆண்டுதோறும் கொண்டாடினார். சிலப்பதிகாரத்தின் புகழை முதலில் பரப்பிய பெருமை ம.பொ.சியையே சாரும். இக்காப்பியத்தின் மீது இவர் கொண்ட ஆழ்ந்த காதலினால் இவர் இவரது பிள்ளைகளுக்கு கண்ணகி, மாதவி என பெயரிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றினார். இருபத்தி ஐந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இந்திய பிரதமர் நேரு அவர்கள் அதிகாரப்பூர்வமாக சென்னையை தமிழ்நாட்டின் தலைநகராக அறிவித்தார். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூடலூர், உதகமண்டலம் ஆகிய இடங்களை கேரளாவுடன் இணைக்க வேண்டுமென பசல் அலி என்பவர் கூறினார். மத்திய அரசு மொழி வாரியாக மாநிலங்களை அமைக்க ஒத்துக்கொண்டதால் நீலகிரி, உதகமண்டலம் ஆகிய பகுதிகள் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டன. தமிழர்களுக்கென தனி தமிழ்நாடு மாநிலத்தை படைத்ததால் தமிழர்களின் தேசத்தந்தையாக ம பொ சி போற்றப்படுகிறார். வடக்கு எல்லை போராட்டத்தில் கோவிந்தராஜன் என்பவர் ராஜமுந்திரி சிறையிலும் மாணிக்கம் என்பவர் பழனி சிறையிலும் இறந்தனர். சித்தூர் முழுவதையும் ஆந்திராவுக்கு கொடுக்க சர்தார் கே எம் பணிக்கர் ஆணையம் அனுமதித்தது. திருப்பதியை போன்று திருத்தணியும் ஆந்திரக்காரர்களிடம் சிக்கிவிடக்கூடாது என்பதில் கவனமாயிருந்தார் ம பொ சி. இதற்காக போராட்டங்களிலும் ஈடுபட்டார்.
மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டுமென மக்களை திரட்டி போராட்டங்கள் மூலமும் வெற்றியும் கண்டார். படாஸ்கர் ஆணையம் திருத்தணி வரை உள்ள தமிழ் நிலங்களை மீட்டுத் தந்தது. ம பொ சியை வடக்கு எல்லை போராட்டத்திற்கு அழைத்தவர் மங்களக்கிழார் என்பவராவார். இவர் தமிழர்களின் தமிழுணர்வு போராட்டத்துக்கு குருவாக திகழ்ந்தவர். தமிழரசு கழக தொண்டர்களின் பங்களிப்போடு தமிழகத்தின் வட மற்றும் தெற்கு எல்லைகளில் எல்லைக்காக போராட்டங்களை நடத்தி ஆந்திரா மற்றும் கோவை சிறைகளில் தொண்டர்களுடன் அடைக்கப்பட்டிருந்தவர் இவர். அந்த காலகட்டங்களில் எல்லை பிரச்சினைகளை கண்காணிக்கவும் வரையறுக்கவும் நான்கு ஆணையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. பணிக்கர் ஆணையம், படாஸ்கர் ஆணையம், பசல் அலி ஆணையம், வாஞ்சி ஆணையம் ஆகிய இவைகளேயாகும். எல்லை பிரச்சினைகளின் போது மார்ஷல் ஏ நேசமணி என்பவரும் மபொசியும் தமிழக கேரள எல்லை பிரச்சினையின் போது இவ்விருவரும் ஒன்றாக இணைந்து போராடினர். ம பொ சி அவர்கள் செங்கோல் என்ற வார இதழையும் தமிழ் முரசு என்ற இதழையும் நடத்தினார். செங்கோல் இதழ் அரசியல் மற்றும் இலக்கியம் தொடர்பான தனது கருத்துக்களை பரப்புவதற்காக இந்த இதழ் ஒரு முக்கிய ஊடகமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை சட்டமன்ற தலைவர் பதவியை வகித்தார். இவரே தமிழகத்தின் கடைசி சட்டமன்ற பேரவைத் தலைவரும் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ம பொ சி எழுதிய வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது தரப்பட்டது. சுதந்திர போராட்ட களத்தில் தமிழர்களின் பங்களிப்பை உலகுக்கு பறைசாற்றிய இவரது நூல் எது எனில் விடுதலை போரில் தமிழகம் என்ற நூலாகும். பாட்டுக்கொரு தலைவன் பாரதியை பற்றியும் வள்ளலாரை பற்றியும் வ உ சிதம்பரனார் பற்றியும் பல நூல்களை எழுதியுள்ளார். கப்பலோட்டிய தமிழன் என்ற இவரது நூல் பிற்காலங்களில் திரைப்படமாக வெளியிடப்பட்டு வெற்றி படமாகவும் அமைந்தது. அதேபோல சிலப்பதிகாரத்திற்காக பல நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். தற்போதுள்ள சென்னை மாநகராட்சியின் கொடியினை வடிவமைத்து தந்துள்ளவர் ம பொ சி தான். பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் போது அக்கொடியிலே கடல், கப்பல், மூன்று சிங்கங்கள், இரண்டு மீன்கள் கொண்டதாக இருந்தது. இந்தியா சுதந்திரம் பெற்ற பின் இக்கொடியின் வடிவமைப்பை மாற்ற வேண்டிய கட்டாயம் இருந்ததினாலும் அந்த அமைப்பில் அங்கத்தினராக இவர் இருந்த காரணத்தினாலும் ம பொ சி அவர்கள் அக்கொடியை உருவாக்கி தந்தார். இப்போதுள்ள கொடியில் தாம் நடத்தி வந்த தமிழரசு கட்சியில் பொறிக்கப்பட்டிருந்த சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் சின்னங்களாகிய வில், புலி, மீன் ஆகியவை இக்கொடியில் இடம் பிடித்துள்ளன. இழ் என்ற எழுத்தை உச்சரிப்பதில் கடினம் என்பதற்காக தமிழ் என்ற சொல்லை தமிழ் என அழைக்கலாம் என சில அரசியல் தலைவர்கள் சொன்னதை ஏற்காத ம. பொ. சி தமிழனின் தொன்மையையும் மாண்பையும் மரபையும் தமிழின் ஓசையினையும் சீர்குலைப்பதாக தமிழ் என்ற சொல் உள்ளது என சொல்லி இதை ஏற்றுக்கொள்ள மறுத்தார். தமிழ்நாடு என்றுதான் அழைக்க வேண்டும் என வாதிட்டு ஜெயித்தும் காட்டினார். ம. பொ. சி பேரறிஞர் அண்ணாவால் பெரிதும் பாராட்டப்பட்டவர். பொங்கல் திருநாளாம் தமிழர் திருநாளை தமிழ் இனத்தின் தேசிய திருநாளாக கொண்டாட முதல் முதலில் ஏற்பாடு செய்தவரும் ம. பொ. சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் மத்திய அரசு ம.பொ.சிக்கு பத்மஸ்ரீ விருது தந்து பெருமைப்படுத்தியது. சென்னை பல்கலைக்கழகமும் அண்ணா பல்கலைக்கழகமும் டாக்டர் பட்டங்களை தந்து சிறப்பித்தன. அரசியல்வாதிகளுக்கு தத்துவ ஞானம் வேண்டுமென்ற அறிவுரையையும் வழங்கியவரும் இவரே. தமிழ், தமிழர், தமிழகம் என தனது இறுதி மூச்சு வரை தொண்டாற்றி வாழ்ந்தவர். ம.பொ.சி எழுதிய அனைத்து நூல்களும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நூற்றாண்டு விழாவின் போது நாட்டுடைமையாக்கப்பட்டன. ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார் ம.பொ.சி. ம.பொ.சியின் சிந்தனைகளும் மேற்கோள்களும். குறைந்த விலைக்கு நல்ல நூல் ஒன்று கிடைத்துவிட்டால் பேரானந்தமடைவேன். நானாக முயன்று சேர்த்து வைத்துள்ள சொத்துக்கள் என்னிடம் பல்லாயிரக்கணக்கான நூல்களைத் தவிர வேறில்லை. மாலவன் குன்றம் போனாலென்ன, வேலவன் குன்றம் வேண்டும். தமிழினத்தை ஒன்றுபடுத்த தேசிய ஒருமைப்பாட்டிற்கு கேடில்லா வகையில் ஓர் இலக்கியம் தமிழில் உண்டென்றால் அது சிலப்பதிகாரம் மட்டுமே. சிலப்பதிகாரம் நம் தமிழினத்தின் ஓர் பொது சொத்தாகும். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம். சிலம்புச் செல்வர் ம.பொ.சி அவர்கள் மூன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் தேதியன்று காலமானார். தமிழக அரசு சென்னை தியாகராய நகரிலும் திருத்தணியிலும் சிலைகளை அமைத்து ம.பொ.சிக்கு சிறப்பு செய்துள்ளது என்பது சிறப்பு. நன்றி நண்பர்களே. மேலும் ஒரு காணொலியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.